இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இந்த பிரச்சனையை எடுத்து இந்த உலகத்துக்கே அவர் இந்த பிரச்சனையை கொண்டு சென்றவர்.
உண்மையில அவர் உண்மையா வருவாரா இருந்தால் உண்மையா அவருக்கு தான் தமிழ் மக்களின் ஓட் வந்து அவருக்கு தான் விழும். அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்கா? நீதி
படுத்துறோம்.
இந்த வடமாகாண சபை தேர்தல் வந்தால் முப்பத்தி ஆறு, அதாவது பெரும்பான்மையான
முப்பத்தாறு பெரும்பான்மை சீட்டில் பெரும்பான்மையாக நாங்கள் கேப்சர் பண்ணுவோம்.
இதில் வந்து என்னன்னு சொன்னால் அந்த எஸ் பாடுபட்ட பாடுகள். ஆனால் அவர் அரசியலுக்கு வர்ற பட்சத்தில் மக்கள் ஆதரிப்பாங்களா?
உண்மையிலே இந்த கேள்வியை நீங்கள் கேட்கறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். நாங்களும் அவரைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம், மக்களும்.
கருத்தும் கிடையாது.
அல்லது அவர் கூட்டணி சேர்ற
அந்த கூட்டமைப்புக்கு கூட்டணி சேர்றதெல்லாம் மற்ற மற்ற கட்சியோட கட்சி கொடுங்க. எங்களோட தயவு செய்து தேசிய மக்கள் சக்திக்காரோட கூட்டமைப்பை கலைக்க வேண்டாம்.
அவர் வந்தால் நல்ல அமைப்பு தான் நான் நினைக்கிறேன்.
மக்களுடைய ஆதரவு கிடைக்குமா?
ஓ,
இந்த மோகன்தாசில் பிறந்தநாள் பாட்டி
அப்படி இளஞ்செழியன் ஐயா மாகாண சபை தேர்தலில் களமிறங்குவா இருந்தால் எங்களோட பூரண ஆதரவை நாங்கள் அவருக்கு கொடுப்போம்.
நிற்க வேண்டிய வரப்போது வேறுங்க வேணும்.
சரியான பிள்ளை, கேவலமான செயல்கள் செய்கிற முழுக்க கேவலம்.
கொஞ்சம் யாழ்ப்பாணத்தை காட்டிட்டு போகலாம் வந்து வந்து நான்.
நீங்கள் தானே கொண்டு வந்த நீங்கள் நீங்கள் சொல்லுகிற
அது அது சரி, நாங்கெல்லாம் கொண்டு வந்தாலும் வந்து இன்றைக்கு அவற்றை செயற்பாடு சரியான பிள்ளை.
பார்த்தீங்கன்னா சைட் ஃபுல்லாக எலுமிய கடை தான் அங்கே இருக்குது. பக்கத்தில் டயலாக் கம்பெனி இருக்குது.
நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா வந்தால் அவருக்கு தான் தமிழ் மக்கள் அவர் நினைத்ததை விட எதிர்பார்த்ததை விட அதிகமான பொருட்களை வாக்கால வெல்லுவார். அதுல எந்த மாற்று கருத்துக்கும் இடமில்லை தமிழ் பிரதேசத்தில்.
ஆரியகுளம், இது ஆரியகுளம் சிக்னல் சந்தி.
உண்மையிலே இந்த வடக்கு மாகாண சபை தேர்தலில் அவர் இறங்குவதற்கு எங்களுடைய முழு ஆதரவை நாங்கள் கொடுப்பதாக
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
தனி
கூட்டணி ஒன்றும் இல்லை, நாங்கள் தனியாக பெரும்பான்மையோட வெல்வோம். நாங்கள் மாகாண சபை தேர்தலில் எங்களுக்கு
ஓகே, வாழ்த்து.
சில சில பாராளுமன்ற உறுப்பினர் அண்மையில வந்துச்சுன்னா பார்த்தா கேவலமான செயற்பாடுகள், நிச்சயமா கேவலமான செயற்பாடுகள். அந்த கேவலமான செயற்பாட்டை உடைச்சு உண்மையில நீதித்துறைக்கு நீதித்துறையிலிருந்த இளஞ்செழிய வாரதான் உங்களுக்கு விருப்பம்.
வணக்கம் என் தாயக உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரவி. இன்றைக்கு நாங்கள் என்ன விதமான ஒரு ஒரு விடயத்துக்குள் போக போகிறோம்னு சொன்னால், மிகவும் எங்கள் தமிழ் மக்களுக்கு ஒரு முக்கியமான விடயத்தை இன்றைக்கு பார்க்க இருக்கின்றோம். அந்த வகையிலே நாங்கள் இன்று அதாவது யாழ்ப்பாணம் தொடக்கம் சாவகச்சேரியான ஒரு பயணத்தை நாங்கள் மேற்கொண்டோம். அந்த வகையிலே சாவகச்சேரியை சென்றடையும் போது நாங்கள் சாவகச்சேரி மக்களை சில சில மக்களை சில ஒரு குறுகிய சில மக்களையே நாங்கள் சந்தித்து கலந்துரையாடி இருக்கிறோம். அந்த கலந்துரையாடலிலே எங்களுடைய முன்னாள் மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கௌரவ இளஞ்செழியன் அவர்கள் வட வருகின்ற வடமாகாண சபை தேர்தலிலே முதலமைச்சர் வேட்பாளராக வர வேண்டும் என்ற அவாவும் அவர்களுடைய எதிர்பார்ப்பையும் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதுக்கு முதல் இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறார்கள் என்றதையும் மக்கள் கூறுகிறார்கள். நாங்கள் கூறவில்லை, மக்கள் கூறுகிறார்கள். அதையும் நீங்கள் பார்க்கலாம், மக்களின் கருத்துக்கள் என்ன என்றது. இது ஒரு பிரேக்கிங் நியூஸாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. அடுத்த முதலமைச்சர் நாற்காலியில் அமரப்போவது யார், மக்கள் யாரை அமர்த்தப் போகிறார்கள் என்பதை பார்க்க இதுதான் நீங்கள் REGI VLOG YouTube சேனலுக்கு முதல் தடவையாக இருந்தால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகின்றேன். ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வகையிலே முழுமையான ஆதரவை தந்துதோமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதோடு வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். பெரிய கிரவுண்டு.
இந்த கிரவுண்டில் விளையாடி வாழ்வாங்க ஒரு கமெண்ட்ல பண்ணுங்க. சென்ட் மேரிஸ் விளையாட்டு கழகம் நாவாந்துறை.
ஆ மரியே வாழ்க. நாங்கள் இதில் போய் கொண்டிருந்தோம். இதில் நாவாந்துறாவில் போய் கொண்டிருக்க ஒரு சர்ச் ஒன்று இருந்தது, பெரிய சர்ச். உள்ளே போய் பார்ப்போம்.
அண்ணா, சர்ச்சில் பேர் என்ன? வெளியிலேயே கொஞ்சம்
மரிய அன்னையின் லூர்த்து நகர் காட்சி வரலாறு, அதாவது அன்னையின் வேண்டுகோள் சபம்னு சொல்லி போட்டிருக்கேன். அதில் மரிய அன்னையின் லூத்தில் காட்சி அளித்தது வரலாறை பற்றி இதில் போட்டிருக்காங்க.
இந்த ஃபுல் வியூவை பாருங்க எப்படி இருக்குது. சும்மா ஏதோ இந்த ரியல் குகை மாதிரியே இருக்கு என்ன. ஆனால் இது கட்டப்பட்ட குகையா? இது கட்டப்பட்டது. ஆனால் ரியல் மாதிரி இருக்குது இல்லையோ? சூப்பராக இருக்குது. இதை இந்த ஊராக்கள் யாரும் பார்த்தா எங்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மரியே வாழ்க, நாமே அமல உட்பவம்.
என்ன பேர் இந்த இடத்துக்கு?
இது வந்து ஒரு காட்சி. இது இதில் வரலாறு எங்களுக்கு தெரியாது. யாரும் தெரிஞ்சாக்கள் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுவோம். ஒரு குகைக்குள்ளே ஆண்டவர்கிட்ட சிலுவை இருக்குது. இது ஒரு பெரிய கோயில். அதை விட இது இது ஒரு நான் நினைக்கிறேன் இதெல்லாம் கொடியேற்றுறது தெரியலை, கொடிக்கம்பமோ தெரியலை, புதுசாக இருக்குது. பாருங்க, அது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. யாரும் என்ன இந்த விவரம் தெரிஞ்சால் சொல்லுங்க. நாங்கள் போகிற பாதையில் இருந்தபடியாக வந்து இதை எடுத்து நாங்கள். அதை விட இதில் வந்து இயேசுநாதருடைய இயேசுநாதர்
அது லைட் இருக்குண்டா, இது இதாக இருக்கவன் கடல் தொழில் செய்கிறாக்கள் இந்த இதில் இது லைட் இருக்கவன்.
வெளிச்சக்கூடம். இதில் வந்து என்னென்னு சொன்னால் அந்த இயேசுநாதர் பாடுபட்ட பாடுகள் எல்லாமே இருக்குது. எல்லா பாடும் பதினாலு பாடுகளும் இங்கே இருக்குது. இது வந்து நாவாந்துறை பரலோக மாதான்னு சொல்லி சொல்கிறாங்க. பரலோக மாதா இது சம்பந்தமான சரியான தெளிவு இருந்தார்கள் அல்லது இது சம்பந்தமாக தெரிந்தவர்கள் கீழே கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பரலோக மாதா மரியே வாழ்க.
நல்லூர் போகிறது மூன்று கிலோமீட்டர் வேலை. சிறுவர் விளையாட்டரங்கு இருக்குது.
சென்ட் நிக்கலஸ் விளையாட்டு மைதானம்,
சென்னைக்கு சனசமூக நிலையம்,
சென்ட் நிக்கலஸ் சனசமூக நிலையம்.
இது வந்து கிராம உத்தியோகத்தர் ஏ எண்பத்தி நாலு. இல்லை, யாழ்ப்பாணம் பரம புத்தக இருக்குது. இது பாருங்க, வெல்டிங் கடை இருக்குது. ஐஸ் பெரி ஜூஸ் பார், ஜூஸ் கடை இருக்கு இங்கே.
எந்த பிள்ளையார்
பிள்ளையார் கோயில் பாருங்க.
யாழ்ப்பாணம் சரியாக ஒரு கிலோமீட்டர்.
இது வந்து சரியா யாழ்ப்பாணம் வந்து வில்லூன்றி பிள்ளையார், வில்லூன்றி பிள்ளையார்.
வில்லூன்றி பிள்ளையார், இதுதான் வில்லூன்றி பிள்ளையார் கோயில்.
ஐயா, இந்த கோயில வில்லூன்றி பிள்ளையார் கோயில்.
ஆ okay okay.
இது
வண்ணார் பண்ணை சைபர் தசம் எட்டு கிலோமீட்டர்.
கடையில்
யா, அப்போ இன்றைக்கு வந்து மோனாஸின் பிறந்த நாள், சரியா? மோனாஸ் இன்றைக்கு பாட்டியா பாப்போம் என்ன நடக்கும். சரி, மோனாஸின் பிறந்த நாள் பாட்டி விரும்பினாக்கள் இங்கே வாங்க வண்ணார் பண்ணைக்கா.
அப்படியே கொஞ்சம் யாழ்ப்பாணத்தை எங்க காட்டிட்டு போகலாம் வந்து வந்த நான். நிற்க வேண்டிய வரப்போது வேறுங்க. குப்பை வண்டியை கொண்டு குறுக்க விட்டு வச்சுக்கிறான்.
பார்த்தீங்கன்னா இந்த சைட் ஃபுல்லாக அலுமினிய கடை தான். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கஸ்தூரியார் வீதிக்கு வந்து கொண்டிருக்கோம். இதில் பாருங்க, இந்த வீதிக்கு பேர் புன்னாலை வீதி. இங்கே கடைகள் எல்லாம் இருக்கு. இதுதான் யாழ்ப்பாணம் பெட்ரோல் செட் சந்தி. இங்கே பாருங்க, சிங்கர் கம்பெனி இருக்குது, மற்ற எஸ்எல்டி மோவிட்டல் கம்பெனி இருக்குது, சம் சங்கரி சங்கிரி என்ற ஒரு கம்பெனி இருக்குது. அப்படியே எங்களை ஃபுல்லாக இப்போ அதில் பிஓசி பேங்க் இருக்குது, பேங்க் இருக்குது, பக்கத்தில் டயலாக் கம்பெனி இருக்குது. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ஹீல்ஸ் இருக்குது பாருங்க. இதெல்லாம் போனால் மணிக்கூட்டு கோபுர வீதி என்ற ஒரு வீதி ஒன்று வருது பாருங்க. ஆரியகுளம், இது ஆரியகுளம் சிக்னல் சந்தி. இப்படி நாங்கள் ஆரியகுளத்துக்கு வந்துட்டோம். இப்படி நாங்கள் போக போகிறோம்.
பழைய பேன்கள், மிக்சிகள், மோட்டார், பழைய மோட்டார்கள்.
பாருங்க, உரும்புறாய் உரும்புறாயில ஒரு சர்ச் ஒன்று இருக்கு. சர்ச் ஒன்று இருக்கு.
அதில் வீசுகிறாங்களே.
ம்
அதில் போமா. இது வந்து சன்னதியில் வந்து அந்த இந்தியாவில் வந்து இப்போ புதுசாக ஒன்று இதுன்னு இருக்காங்களே, அப்படித்தானே? இந்தியாவில் இது அறிமுகமானதாகும். அந்த போத்துலுக்கெல்லாம் கூப்பமாக போட்டு பிடிக்கிறாங்க. அது எங்களோட இடத்துலையும் இருக்க பார்ப்போம். ஒரு அண்ணா பிடிக்கிறார், போட்டிருக்கிறார், பார்ப்போம்.
மீன் பிடிபட்டா என்ன ஏதாச்சும் விழுபடுமா?
இது அங்கே இடி உள்ளட்டோன்னா இடிப்பார்.
ஆ ஆ ஆ
இடிப்பெங்களுக்கு இந்த இந்த நூலில் அதிர்வுகள் தெரியும்.
Okay okay.
அப்போ எடுப்போம்.
என்னண்டு? ஓ அதான் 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 அப்படித்தான் வருமோ? யா, பெரிய மீனோ சின்ன மீனோண்ணே? அப்படி இல்லையா?
ஓ என்னன்னு சொன்னால் தற்சமயம் வந்து வடமாகாண தேர்தல் நடப்பதாக அலசல் புலசலாக கதைகள் போய்கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே தற்பொழுது முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவை பொது வேட்பாளராக நிறுத்துவதாக கதைகள் பரவி கொண்டிருக்கின்றன. இதை நீங்கள் எவ்வாறு ஆதரிக்கிறீர்களா, இல்லை அவர் வருவது நல்லதா என்று நீங்கள் உங்கள் உங்களோட கருத்து என்ன?
உண்மையிலேயே ஒரு வரவேற்கத்தக்க விஷயம்தான். உண்மையிலேயே இந்த நீங்கள் சொன்னால் இப்போ தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில், அதாவது தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் யாழ்ப்பாணத்தில் நடைபெற்ற இன படுகொலையில் காரணமாக இந்த இந்த பிரச்சனையை செம்மணி படுகொலையை அதாவது முன்னாள் நீதியரசர் அதாவது என்ன பேர்?
இளஞ்செழி
இளஞ்செழியன் ஐயா அவர்கள் இந்த பிரச்சனையை எடுத்து இந்த உலகத்துக்கே அவர் இந்த பிரச்சனையை கொண்டு சென்றார். உண்மையிலேயே இந்த வடக்கு மாகாண சபை தேர்தலில் அவர் இறங்குவதற்கு எங்களுடைய முழு ஆதரவை நாங்கள் கொடுப்பதாக தெரிவித்தோம்.
தற்பொழுது வடமாகாண சபை தேர்தல் அறிவிக்க இருப்பதாக கதைகள் பரவி கொண்டிருக்கின்றன. அந்த வகையிலே எங்கள் முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்களை வடமாகாண சபை முதல் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்துவதாக கதைகள் பரவி கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் எவ்வாறு ஆதரிக்கிறீர்கள்?
இளஞ்செழியன் ஒரு நேர்மையான நேர்மையானவர். அவர் அரசியல் வாழ்வதுன்றது ஒரு இதான கருத்து.
நீங்கள் அதை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? அவர் அவர் வந்து வடமாகாண சபை தேர்தலில் பங்கேற்பதை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள்?
ஆதரிக்கிறோம். ஆனால் அவர் அரசியல் வாழ்றது கொஞ்சம் விருப்பம் இல்லை எங்களுக்கு.
ஆனால் அவர் அரசியலுக்கு வர்ற பட்சத்தில் மக்களை ஆதரிப்பாங்களா?
ஓ, ஆதரிப்பு ஆதரிப்பேன் ஆதரிப்பேன்.
நன்றி.
வணக்கம். சரி, வணக்கம் அண்ணா. வருகின்ற மாகாண சபை தேர்தலிலே முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா அவர்களை நிறுத்துவதாக கதைகள் பரவி கொண்டிருக்கின்றன. அவரை நிறுத்தும் பட்சத்தில் உங்கள் ஆதரவு எவ்வாறாக அமைந்திருக்கும்?
உண்மையிலே இந்த கேள்வியை நீங்கள் கேட்கறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். நாங்களும் அவரைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். மக்களும் உண்மையில அவர் உண்மையாக வருவாரா இருந்தால் உண்மையாக அவருக்கு தான் தமிழ் மக்களின் ஓட் வந்தால் அவருக்கு தான் விழும். அதில் எந்த மாற்று கருத்தும் இருக்கா. நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா வந்தால் அவருக்கு தான் தமிழ் மக்கள் அவர் நினைத்ததை விட எதிர்பார்த்ததை விட அதிகமான ஓட்களை வாக்கால வெல்லுவார். அதில் எந்த மாற்று கருத்துக்கும் இடம் இல்லை தமிழ் பிரதேசத்தில்.
கருத்து வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் ஆளுங்கட்சியோட நிற்கிறோம். ஆளுங்கட்சி அரசாங்க கட்சியோட தான் நாங்கள் நிற்போம். அரசாங்க கட்சியை தான் நாங்கள் வெற்றி பெறக்கூடிய சா சாத்தியக்கூறில் நாங்கள் நிற்போம், முன் நிற்போம்.
நீங்கள் எந்த கட்சி சார்ந்து?
தேசிய மக்கள் சக்தி சார்பாகத்தான் நாங்கள் நிற்கிறோம். தேசிய மக்கள் சக்தி தான் இதில் வெல்ல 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 நாங்கள் முன்னுரிமைப்படுத்துகிறோம்.
இந்த வடமாகாண சபை தேர்தல் வந்தால் முப்பத்தி ஆறு, அதாவது பெரும்பான்மையான பெரும்
ஓ முப்பத்தாறு பெரும்பான்மை சீட்டில் பெரும்பான்மையாக நாங்கள் கேப்சர் பண்ணுவோம் தான் நாங்கள் எதிர்பார்த்து நிற்கிறோம். அதுக்கேற்ற வேலை திட்டங்கள் நாங்கள் சரியாக செய்வோம். மக்கள் எங்களுக்கு முன்னுக்கு வாக்களிப்பார்கள். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
அல்லது அவர் கூட்டணி சேர்ற
அந்த கூட்டமைப்புக்கு கூட்டணி சேர்றதெல்லாம் மற்ற மற்ற கட்சியோட கட்சி கொடுங்க. எங்களோட தயவு செய்து தேசிய மக்கள் சக்திக்காரோட கூட்டமைப்பை கலைக்க வேண்டாம்.
கூட்டணி கூட்டமைப்பில் கூட்டணி சேருவீங்களா?
தனியாக கேட்ப கூட்டணி ஒன்றும் இல்லை. நாங்கள் தனியாக பெரும்பான்மையோட வெல்வோம். நாங்கள் மாகாண சபை தேர்தலில் எங்களுக்கு.
ஓகே, வாழ்த்துக்கள்.
ஆனால் வர இருக்கும் மாகாண சபை தேர்தலில் எங்கள் முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவை நிறுத்துவதாக கதைகள் பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் அவருக்கு உங்கள் ஆதரவு எவ்வாறு இருக்கும்?
ஆதரவு என்ன, இப்போ எல்லா மக்களும் சேர்ந்து இளஞ்செழியன் ஐயாவுக்கு தான் இந்த முறை வாட்க what vote போடுவதாக தீர்மானிச்சிருக்கிறார்கள். இரண்டா இன்றைக்கு சாவகச்சேரி தென்மராட்சியை பொறுத்த மட்டும் வந்து எல்லா மக்களும் வந்து அதைத்தான் எதிர்பார்க்கணும். ஏனென்றால் நீதித்துறையில் வந்து ஒரு சிறப்பாற்றிய ஒரு ஐயா அவர், ஒரு நல்ல குணம் படைத்தவர். அண்மையில் ஒரு யூடியூப்பில் ஒரு விஷயம் ஒன்று பார்த்தேன். ஒரு கண்கலங்கி ஒரு வேதனைக்குரிய விஷயமா இருந்த ஒரு நீதி நீதித்துறையில் ஒரு சேவையாற்றி அவர் வந்து இன்றைக்கு இப்படி கண்கலங்குறாருன்னு சொன்னால் மக்களுக்கு வந்து உண்மையிலே பெரும் பார்க்குற எங்களுக்கு எப்படின்னா எல்லா மக்களுக்கும் எப்படி இருக்கும்னு கவலையாக இருக்குது. அதோட உண்மையில் அவர் இந்த நீதிக்கு வந்து ஒரு பாராளுமன்ற இதாக தேர்வாகி இல்லாட்டி முதலமைச்சராக வந்தாருன்னு சொன்னால் நிச்சயமாக தென்மராட்சி மக் தென்மராட்சியில் வந்து கட்டாயம் ஓட் கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கு வந்து சில சில பாராளுமன்ற உறுப்பினர் அண்மையில் வந்துச்சுன்னா பார்த்தா கேவலமான செயற்பாடுகள், நிச்சயமான கேவலமான செயற்பாடுகள். அந்த கேவலமான செயற்பாட்டை உடைச்சு உண்மையில நீதித்துறைக்கு நீதித்துறையிலிருந்த இளஞ்செழியனை வாரதான் எங்களுக்கு விருப்பம்.
நீங்கள் தானே கொண்டு வந்து நீங்கள் நீங்கள் சொல்லுகிற
அது அது சரி, நாங்கள்லாம் கொண்டு வந்தாலும் வந்து இன்றைக்கு அவற்றை செயற்பாடு சரியான பிள்ளை, சரியான பிள்ளை, கேவலமான செயல்கள் செய்கிற முழுக்க கேவலம்.
சரி,
வணக்கம் அண்ணே.
வணக்கம்.
வருகின்ற மாகாண சபை தேர்தலில் பொது வேட்பாளராக இளஞ்செழியன் ஐயாவை, முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவை நிறுத்துவதாக அரசியல் கதைகள் பரவி கொண்டிருக்கின்றது. உங்கள் ஆதரவு என்ன மாதிரி?
அப்படி இளஞ்செழியன் ஐயா மாகாண சபை தேர்தலில் களமிறங்குமா இருந்தால் எங்களோட பூரண ஆதரவை நாங்கள் அவருக்கு கொடுப்போம். ஏன்னா எங்களுக்கு ஒரு நீதியானது நியாயமானதும் ஒரு ஒரு முதலமைச்சரை தான் நாங்கள் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம். அப்போ அப்படியான ஒரு ஆளைத்தான் எங்களுக்கு
ஐயா ஐயா
அப்போ எங்களுக்கு ஒரு நீதியான நியாயமான ஒரு முதலமைச்சரை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம். அதுக்கு எங்களுக்கு நீதியாக ஏனென்றால் இளஞ்செழியன் ஐயாவை நாங்கள் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச காலம் இன்னும் முகத்தை பார்த்ததில்லை, ஒரு தான் முகத்தை பார்த்துருக்குறோம் அவற்றை. ஆனால் அவற்றை நியாயங்கள் பத்திரிகை ஊடாகவோ ஊடகங்கள் மூலமாகவோ அவற்றை நியாய தீர்ப்புகளை நாங்கள் சரியான முறையில் இனம் கண்டிருக்கிறோம். எங்களுக்கு இதால் ஒரு நீதி கிடை நின் ஒரு வரலாற்று திருப்பம் ஒன்று ஏற்படும்.
சாவகச்சேரி மக்கள் அதை விரும்புகிறீங்களா?
சாவகச்சேரி மக்கள் ஒட்டுமொத்தமாகவே அதை விரும்பும். இளஞ்செழியன் ஐயான்னு சொன்னால் சகல சமூகங்களும் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக தான் இருக்கும்.
ஏன்னா நாங்கள் இந்த கேள்வியை கேட்டாங்கன்னா சாவகச்சேரி மக்கள் பழைய பல புதிய முகங்களை கொண்டு வந்ததில்
இல்லை இல்லை அரசியல் ரீதியாக நாங்கள் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு நாளும் நாங்கள் அந்த எங்களுக்கு அந்த குழந்தை பிள்ளைக்கு தொப்பியை கொடுத்து ஏமாத்தினா அரசியல் ரீதியாக ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் எங்களை ஏதோ ஒரு காரணங்களை காட்டி நாங்கள் எங்களோட எலெக்ஷன் எங்களோட ஓட்டுக்கு வந்து ஏமாற்றப்பட்டுக்கிறோம். முதல் கோரிக்கைகள் வேறையாக வரும். ஆனால் அடுத்த கட்டம் பொதுவாக பகிரங்கமாக சொல்ல போனால் நாங்கள் விக்னேஸ்வரன் ஐயாவே இவ்வளோ ஒரு தெய்வத்துக்கு சமமாக தான் மதிச்சு நாங்கள் அந்த அளவுக்கு தான் அவ்வளோ சீர்திருத்தம் செய்து நாங்கள். ஆனால் கடைசி நேரம் நாங்கள் ஏமாந்து போனோம். ஆனால் இளஞ்செழியன் ஐயாவை பொறுத்தவரையில் அப்படியும் நடக்காதுன்றால் அது உறுதியாக நாங்கள் சொல்லுவோம்.
இல்லை, இதுக்கு முதலும் ஒரு பாராளுமன்ற ஒருவரை தெரிவு செய்தீர்கள். அது அந்த நிலைப்பாடும் அவரது நிலைப்பாடும் இப்போ வேறு வேறு விதமாக போய் கொண்டிருக்கிறது.
ஓ அது சம்பந்தமாக சில நேரம் அரசியல் நீரோட்டத்தில் அவைகள் போவேக்கில் சில சில வேறு வேறு விஷயங்கள் இருக்கலாம். அதை நாங்கள் இனங்கண்டு கொள்ள முடியாது, திசை திருப்பப்படலாம். முதல் ஒரு கொள்கையோட இலக்கோடு தான் நாங்களும் போகிறது. பிறகு அங்கே போய் உள்ளுக்குள்ளே போனோம் பிறகு வேறு வேறு திட்டங்களில் வேறு வேறு திசை மாற்றங்களில் போகும். அதை நாங்களும் வடிவாக புரிஞ்சு கொள்ளலாம்.
இருக்கிறோம். இந்த வர வர்ற வடமாகாண சபை தேர்தலில் யாரை வந்து முதலமைச்சராக வந்தால் ரொம்ப தமிழ் மக்களுடைய விருப்பமாக
வந்தும் சொல்லும், அது எடுத்தாரும் இது பண்ணித்தாரும் நாட்டுக்கு அது செய்கிறோம் இதை செய்கிறோம்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த பிரயோசனமும் இல்லை. யார் வந்தும் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. நாம தான் செய்யணும்.
முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயா வரப்போவதாக தகவல் கிடைக்கின்றது. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன?
உண்மையிலே அவர் இருந்தால் நல்ல நாட்டுக்கு, உண்மையிலே நல்ல அவர் இருந்தால் உண்மையிலே போதைப்பொருள், இந்த கற்பழிப்பு, சிறு சிறு பிள்ளைகளோட இதெல்லாம் உண்மையிலே நிச்சயமாக அவர் நல்ல ஒரு நீதியை கொடுப்பார்.
நன்றி.
உண்மையிலே
தேர்தலில் தமிழ் மக்களுக்கு யாரை முன்னிறுத்தினால் மக்கள் ஆதரவு கிடைக்கும்னு நினைக்கிறீங்க?
எங்களுக்கு மக்களுக்கு யார் நல்லது செய்யணும் அதை முன்னிறுத்தலாம். ஆனால் யார் வாரான்னு நீங்கள் சொன்னால் தான் நாங்கள் சொல்லுவோம்.
இல்லை, தற்பொழுது வந்து முன்னாள் நீதியரசர் இளஞ்செழியன் ஐயாவை நிறுத்தப் போவதாக கதைகள் பரவலாக போ போய்கொண்டிருக்கின்றது. அவர் வந்தால் எவ்வாறு அமையும் நினைக்கிறீர்கள்?
அவர் வந்தால் நல்லதாக அமையும் தான் நான் நினைக்கிறேன்.
மக்களுடைய ஆதரவு கிடைக்குமா?
ஓ,
இதுக்கு இதுக்கு முதல் இருந்த எம்பி மேர்
எம்பி மாதிரி செய்கிறேன்னு சொல்லணும், செய்தா தெரியல.
சொல்லு மட்டும்தான்.
ஓ, செய்கிறோம் செய்கிறோம்னு சொல்லினோம், ஓட்டுகளை வேண்டினோம்.
செயல் இல்லை.
வந்து எங்களை மக்களை பார்க்குற மாதிரியும் தெரியலை, செய்கிற மாதிரியும் தெரியலை.
உங்களுடைய ஆதரவு யாராக இருக்குது? மக்கள், தமிழ் மக்களுடைய ஆதரவு யாருக்காக இருக்கும்?
தமிழக கட்சிக்கு தான் ஆதரவாக இருக்குது.
இளஞ்செழியனுக்கு தான். நன்றி.